நாம் இன்றைக்கி மீன் புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மீனில் அதிகமான அளவுக்கு புரதச்சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு சும்மா மீனாக கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் புட்டு செய்கிறதுக்காக அரை கிலோவுக்கும் கொஞ்சம் அதிகமாக நான் மீன் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நாம் ஆவியில் வேக வைக்கணும். நான் வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்கிறேன். உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது போல் மீன் துண்டு எல்லாத்தையுமே உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா மீன் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுடுங்க. மீன் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மீனோட தோலையும் முள்ளையும் தனியாக வெளியில் எடுத்துட்டு மீனோட சதப்பகுதியை மட்டும் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் எந்த மீன் வகையில் வேணாலும் செய்யலாம். முள் கொஞ்சம் அதிகமாக இல்லாத மீனில் செஞ்சிங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மீனோட தோல் முள் எல்லாத்தையுமே இது போல் அழகாக வெளியில் எடுத்துருங்க. ஆவியில் வேக வச்சுட்டு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு ஃபோர்க்கை வச்சுட்டு மீனை இது மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இது போல் மசிச்சு விடும்போது மீன் நல்லா உதிரி உதிரியாக உதிர்ந்து வரும். கையால் உதிர்த்து விடுறதை விட இது மாதிரி ஃபோர்க் வச்சு உதிர்த்து விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா மீனையுமே நான் உதிர்த்தி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்ல வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிச்சுக்கோங்க. இது கூட 2 வத்தலை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டை சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு பூண்டை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பல்லாரியோட நிறம் லைட்டாக சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பல்லாரி லைட்டாக நிறம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கோம்ல மீன், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மீன் எல்லாத்தையுமே சேர்த்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீன் துண்டு துண்டாக இருந்துச்சுன்னா கரண்டியால் லைட்டாக கொத்தி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது போல் ஷார்ப்பான எட்ஜுள்ள கரண்டி வச்சு இது மாதிரி கொத்தி விட்டு வதக்கி எடுத்திங்கன்னா மீன் எல்லாமே துண்டு துண்டாக இருந்தாலும் அழகாக உதிர்ந்து வந்துடும்.
இப்போ மீனில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு லைட்டாக ட்ரை ஆகிற வரைக்கும் இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மீன் வந்துட்டு ஓரளவுக்கு ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு இந்த மீன் புட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மஞ்சளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்தீங்கன்னா மஞ்சளோட பச்சை வாசனை போயிடும். இப்போ பாருங்கள், மஞ்சள் எல்லா மீன்லேயும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தேங்காயோட ஈரப்பதம் போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மீன் பிரியர்களாக இருக்கட்டும், மீனே சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட இதை திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.